நம்ம வளர்ச்சி, அதாவது ஒரு தனி மனித வளர்ச்சி அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, அதையும் தாண்டி ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்குலாம் எப்படி பிடிக்காம இருக்கோ அதே மாதிரி இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படின்றது அமெரிக்கா, சைனா, பாகிஸ்தான் மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் பிடிக்காம இருக்கு. இந்தியா சுதந்திரம் வாங்கும் போதே பாகிஸ்தான் ஒரு நாட்டை உருவாக்கி இந்தியாவை ஏதாவது ஒரு விஷயத்துல மடக்கணும் அப்படின்னா பாகிஸ்தானை பயன்படுத்துதாங்க. முதல்ல அமெரிக்கா, மேற்கத்திய நாடுகள்லாம் போர் அப்படின்றத பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு எதிராக செய்ய வச்சாங்க. அப்புறம் அது வேலைக்கு ஆகல அப்படின்னு தீவிரவாதம், இப்போ அதுவும் வேலைக்கு ஆகல. இந்தியா ஒரு செக்யூர்டான நாடா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸும் ஃபீல் பண்ணி நிறைய முதலீடு பண்ணுறாங்க இந்தியாவில். இந்தியா பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கு. அப்போ அதை தடுக்கணும். இந்தியா உலகத்துடைய முதன்மையான பொருளாதாரமாக வர்றதுக்கு அந்த பாதையில கல்லையும் மண்ணையும் தூவி அதை வந்து கடினமாக்கி கொஞ்சம் டிலே ஆக்கணும் அப்படின்றதுக்காக இந்தியாவினுடைய பொருளாதார மூலோபாயம் வாய்ந்த முக்கியத்துவ இடங்களை தாக்குறதுக்கு சைனா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்லாம் பாகிஸ்தானை தூண்டி விடுதாங்க. இது சம்பந்தமான ஏகப்பட்ட ஆர்டிகிள்ஸ் வந்துட்டு ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லையும் நிறைய திங்க் டேங்க்ஸும் ஏகப்பட்ட அரசியல் வல்லுநர்களும் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது சார்ந்த ஒரு பெரிய வீடியோ நம்ம சேனலில் போஸ்ட் ஆகும். அதை பார்த்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.